நடந்த மிகவும் ஆச்சரியமான ஒரு சம்பவம். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த போது அவர் மட்டும் உயிர்த்தெழவில்லை, அநேகர் உயிர்த்தெழுந்தார்கள் என்று இந்த வேதாகமத்தில் நாம் பார்க்க முடியும். மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஐம்பத்தி இரண்டாவது வசனத்திலே கல்லறைகள் திறந்தது, நித்திரை அடைந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்கள் எழுந்திருந்தது என்று சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். மற்ற மூன்று சுவிசேஷர்களும் இந்த விஷயத்தை சொல்லவில்லை. அப்படியானால் அநேக பரிசுத்தவான்கள் உயிரோடு எழும்பினார்கள். இவர்கள் யார்? நிச்சயமாக பாதாளத்தில் போய் பிரசங்கித்த அந்த ஆவிகள் அல்ல உயிரோடு எழும்பி வந்த பரிசுத்தவான்கள். பாதாளத்தில் போய் இயேசு பிரசங்கித்தது நோவாவின் காலத்தில் கீழ்ப்படியாமல் போன ஆவிகளிடம். அப்படியானால் உயிரோடு எழும்பியவர்கள் யார்? இயேசு கிறிஸ்து தான் வாழ்ந்து கொண்டிருந்த காலங்களில் யோவான் எட்டாவது அதிகாரம் ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் சொன்னார், உங்கள் பிதா ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையா இருந்தான், கண்டு களி கூர்ந்தான் என்று சொன்னார். யோபு பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலே யோபு தீர்க்க தரிசனமாக ஒரு காரியத்தை சொல்கிறார். இந்த என் தோல் முதலானவைகள் அழுகி போன பின்பும்